Geethanjali தமிழில் பாடல் எண் 20. தாமரை மலர்ந்த நாளில் ஐயோ என் மனம் அலைந்து கொண்டிருந்தது. அது எனக்கு தெரியாது. என் கூடை காலியாக இருந்தது. பூ கவனிக்கப்படாமல் இருந்தது. தாமரை மலர்ந்த நாளில் ஐயோ என் மனம் அலைந்து கொண்டிருந்தது. அது எனக்கு தெரியாது. என் கூடை காலியாக இருந்தது. பூ கவனிக்கப்படாமல் இருந்தது. அவ்வப்போது ஒரு சோகம் என்னை தாக்கியது. நான் என் கனவிலிருந்து எழுந்தபோது தெற்கு காற்றில் ஒரு விசித்திரமான நறுமணத்தின் இனிமையான தடயத்தை உணர்ந்தேன். அவ்வப்போது ஒரு சோகம் என்னை தாக்கியது. அந்த தெளிவற்ற இனிமை என் இதயத்தை ஏக்கத்தால் வலிக்கச் செய்தது. அது அதன் நிறைவை தேடும் கோடையின் ஆர்வமுள்ள சுவாசம் என்று எனக்கு தோன்றியது. அது அதன் நிறைவை தேடும் கோடையின் ஆர்வமுள்ள சுவாசம் என்று எனக்கு தோன்றியது. அது இவ்வளவு அருகில் இருந்தது, என்னுடையது. இந்த பரிபூர்ண இனிமை என் இதயத்தின் ஆழத்தில் மலர்ந்தது என்பது அப்போது எனக்கு தெரியாது. இந்த பரிபூர்ண இனிமை என் இதயத்தின் ஆழத்தில் மலர்ந்தது என்பது அப்போது எனக்கு தெரியாது.